இனிமேல் உங்களுக்கு incoming call வரும்போது CNAP சேர்ந்தே வரப்போகுது. அது என்ன CNAP அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்காக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான TRAI கொண்டு வர போகிற ஒரு முக்கியமான புதிய வசதியை பற்றி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கமாக ஒருத்தர் நமக்கு கால் பண்ணால் அவங்களுடைய ஃபோன் நம்பர் மட்டும்தான் incoming call ஸ்க்ரீனில் தெரியும். ஒருவேளை அந்த நம்பர் வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தராவோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாவோ ஒருவேளை நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் நம்ம ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுருந்தோம்னா யார் ஃபோன் பண்ணுறாங்களோ அவங்க பேரோட வரும். ஒருவேளை இந்த லிஸ்ட்டில் இல்லாத நமக்கு தெரியாதவங்க யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா வெறும் நம்பர் மட்டும்தான் வரும். அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு ட்ரூ காலர், அதாவது தேர்ட் பார்ட்டியோட அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணுவோம். ட்ரூ காலர் ஆப்பை பொறுத்த வரைக்கும் அதை இன்ஸ்டால் பண்ணுறவங்களைய கான்டாக்ட் லிஸ்ட்டை அசஸ் பண்ணி டேட்டா பேஸை உருவாக்கும். அதை வச்சு மற்றவங்களுக்கு பேரை காட்டும். அது அவங்க சிம் கார்டு வச்சிருக்கவங்க பேர் தான் அப்படின்னு 100% சொல்ல முடியாது. ஆனால் இப்போது இந்த TRAI கொண்டு வர போகிற புதிய வசதி தான் Calling Name Presentation, அதாவது CNAP feature. இது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு ஒரு incoming call வரும்போது சிம் கார்டை ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இருந்து வாங்குறப்ப ப்ரூஃபை கொடுத்துருப்பாரு பார்த்தீங்களா, ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் அந்த மாதிரி. அதில் உள்ள அந்த பேர் இனிமேல் வர உங்களுக்கு incoming கால்ஸ் எல்லாமே அந்த பேர் டிஸ்பிளே ஆகும். இனிமேல் நீங்கள் தேர்ட் பார்ட்டியோட அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு இதை வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க. இது கூடிய சீக்கிரமே 4G 5G மொபைல்ஸில் இந்த ஃபியூச்சர் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த ஃபியூச்சர் அப்படின்னு கேட்டால், நிறைய மோசடிகள், நிறைய பிரச்சனைகள் போலியான கால்ஸ்கள் இருந்தே நிறைய நடக்குது. அதையெல்லாம் தடுக்கிறதுக்காக ஒரு வழிமுறையாக தான் இதை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபியூச்சரை வேணான்னு சொல்கிறவங்க அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. இந்த ஃபியூச்சரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.